Hello friends, welcome to Enna Oru Rusi. இன்றைக்கி என்ன ஒரு ருசியில் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் கறி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கறி ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக நம்ம ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி உருளைக்கிழங்கு முருங்கைக்காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிடணும். நான் இங்கே மீடியம் சைஸில் கட் பண்ணியிருக்கேன். உங்கள் இஷ்டம், உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் இதில் மீடியம் சைஸ் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஆனியன் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா ஃப்ரை ஆனதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் நம்ம டொமேட்டோ சேர்த்துக்கலாம். நான் இங்கே 5 டொமேட்டோ சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு வாட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் ஹாஃப் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. சால்ட் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் டொமேட்டோஸ் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். டொமேட்டோஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 2 மினிட்ஸ் கழித்து இதில் நம்ம ஹாஃப் டேபிள் ஸ்பூன் மஞ்சள், 2 டேபிள் ஸ்பூன் காரம், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வாட்டர் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே நல்லா முழுங்குற வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக சால்ட்டு காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் நல்லா வேகிற வரைக்கும் நம்ம இதை வேக விடலாம். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் வெந்திருக்கான்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.